அன்பர்களே, இன்று வியாழக்கிழமை வடக்குப்பட்டம் பசுபதீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். கும்பகோணத்திலிருந்து ஆவூர் வழியே அம்மாப்பேட்டை செல்லும் சாலையில் உள்ள சந்திரசேகரபுரத்திலிருந்து 3 கிலோமீட்டர் உள்ள வடக்கு பட்டம் கிராமத்திலே இந்த திருக்கோவில் அமைந்திருக்கிறது. நவ பசுபதீஸ்வரர் ஆலயங்களிலே இதுவும் ஒன்று. வடக்குப்பட்டு ஊரின் வடதிசையில் லக்ஷ்மணன் கிழித்த கோடு கிழியூர் எனப்படும். பொன்மான் வேய்ந்த இடம் பொன்மான் மேய்ந்த நல்லூர் எனப்படும். இவ்வாறு ராமாயணத்தோடு தொடர்புடைய கோவில் இது. வடக்குப்பட்டம் அருகில் உள்ள ஊர் சுரக்கையூர். ஸ்ரீராமர் மற்றும் லக்ஷ்மணரின் வில்லிற்காக கட்டுக்குடி ஒன்றை இறைவன் படைத்தார். இவற்றை கொண்டே இவரின் விற்கள் உருவாயின. இந்த கொடியினால் கற்களை கட்டி மிதக்கவிட்டு இலங்கைக்கு பாலம் அமைத்தனர் அவர்கள். இந்த கட்டுக்கொடி இன்றும் இவ்வூரில் வளர்ந்துள்ளது. இந்த கொடி கொண்டு வில் தயாரித்து ராவணனை எதிர்க்க தனது புஜங்களை வலிமையாக்க ஸ்ரீராமர் சுரக்காயூரில் சிவபூஜை செய்து வழிபட்டார். பட்டம் என்றால் நல்ல சோறு குழப்பிய நாற்றங்கால் நிலம் என்று பெயர். முதலில் பட்டம் என்னும் பெயரில் இருந்த ஊர் நிர்வாக வசதிக்காக வடக்கு பட்டம், தெற்கு பட்டம் என இரண்டாக பிரிக்கப்பட்டது. வடக்கு பட்டத்தில் 4 திசைகளிலும் செல்லியம்மன், உஜ்ஜயினி காளியம்மன், ஐயனாரப்பன், சாத்தப்ப விநாயகர் ஆகிய காவல் தெய்வங்கள் உள்ளன. இந்த ஊருக்கு நடுவே ஊரில் உள்ள அல்லிக்குளத்தின் மேற்கு கரையில் கிழக்கு நோக்கி அனுபம புஜநாயகி சமேத பசுபதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. உயரமான நுழைவாயிலின் மேலே சுதையால் ஆகிய கைலாய காட்சி நம்மை வரவேற்கிறது. உள்ளே மண்டபத்தின் முன்னும் உள்ள நந்தியம் பெருமானை வணங்கிவிட்டு உள்ளே நுழைந்தால் கூம்பு வடிவலாகிய மகாமண்டபம், தொடர்ந்து அர்த்த மண்டபம். அதன் நுழைவு வாயிலில் வலதுபுறம் முருகப்பெருமானும் இடதுபுறம் ஸ்ரீ வல்லப கணபதியும் காட்சி தருகிறார்கள். 10 கரங்களோடு கூடிய வல்லபை கணபதியை வழிபட்டால் அனைத்து பேர்களும் நமக்கு கிட்டிடும். கருவறையில் இறைவன் பசுபதீஸ்வரர் லிங்க ரூபமாக கிழக்கு நோக்கி எழுந்தருளி உள்ளார். மூலவரை தரிசித்து வெளியே வந்தால் மகாமண்டபத்தில் தெற்கு நோக்கி அனுபம குஜநாயகி தனி சன்னதியில் காட்சி தருகிறாள். பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி உள்ளார். லிங்கோத்பவர் இருக்க வேண்டிய இடத்தில் நாகநாதர் உள்ளார். இவருக்கு எதிரே தனி சன்னதியில் ஆறுமுகப் பெருமான் வள்ளி தெய்வயானையோடு சன்னதி கொண்டுள்ளார். கோவிலின் மேற்கே ஸ்ரீதேவி பூதேவியோடு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சன்னதி உள்ளது. மேலும் ஸ்ரீ ராமர் பட்டாபிஷேக கோலத்தில் பரிவாரங்களோடு தனிச்சன்னதி கொண்டுள்ளார். பசுபதீஸ்வரரை வேண்டிக் கொண்டால் பதவி உயர்வு, விரும்பிய பதவி நம்மை தேடி வரும். 6 வாரங்கள் தொடர்ந்து இங்கு வந்து வழிபட்டால் எதிர்பார்த்த பதவிகள் கிடைத்திடும். தமிழ் வருடப்பிறப்பு, பிரதோஷம், மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம் போன்றவை இங்கு விழா நாட்கள். வேலை வாய்ப்பும் பதவி உயர்வும் தந்து நம்மை காக்கும் வடக்கு பட்டம் ஸ்ரீ அனுபம குஜநாயகி சமேத ஸ்ரீ பசுபதீஸ்வரரை போற்றி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.